தீபாவளிக்கு முன்பு ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்புகள். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ்நாடு அரசு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இப்போ தீபாவளி பரிசு என்பது அறிவிச்சிட்டாங்க. அடுத்ததாக விரைவாகவே பொங்கல் பரிசும் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த பொங்கல் பரிசில் இம்முறை என்னென்ன பொருட்கள் இடம்பெறும் என ஆவலாக காத்திருக்கும் நிலையிலே தமிழ்நாடு அரசு ரேஷன் கார்டு வைத்திருப்பவரிடம் முக்கிய வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கு. அதாவது முறையாக மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் வாங்காதவர்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தங்கள் ரேஷன் கார்டு அட்டையை மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை, முன்னுரிமை குடும்ப அட்டை, சர்க்கரை விருப்ப அட்டை, அந்தியோதயா அன்னை யோஜனா மற்றும் பொருளில்லா அட்டை என 5 வகை ரேஷன் அட்டைகள் செயலில் இருந்து கொண்டிருக்கிறது. குடும்பங்களின் பொருளாதார நிலையை பொறுத்துதான் அந்த அட்டை வகை தீர்மானிக்கப்படுகிறது. இவற்றில் பொருளில்லா அட்டை, அதாவது NPHHNC வைத்திருப்பவர்கள் நியாய விலைக்கடைகளில் எந்த பொருளையும் வாங்க முடியும். மற்ற ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு அவரவர் ரேஷன் கார்டு வகையை பொறுத்து ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ரேஷன் கடைகளுக்கும் உள்ள ரேஷன் கார்டு அட்டைகளை பொறுத்தே மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. ஆனால் சிலர் முறையாக ரேஷன் பொருட்கள் வாங்குவது கிடையாது. அப்படி இருப்பவர்கள் தங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வேண்டாம் என நினைத்தால் தங்களின் ரேஷன் கார்டு வகையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது தொடர்பான அறிவிப்பை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பிலே திருவள்ளூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் அனைத்து நியாய விலைக் கடைகளும் அத்தியாவசிய பொருட்கள் பெறாத குடும்ப அட்டையாளர்கள் அத்தியாவசிய பொருட்கள் பெற விருப்பமில்லை என எழுதி கொடுத்து அவருடைய ரேஷன் அட்டையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தற்சமயம் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசின் www.tnpds.gov.in என்ற இணைய வெப்சைட்டுக்கு சென்று முகப்பு பக்கத்தில் நடுப்பகுதியில் ரேஷன் கார்டு வகை மாற்றம் என்ற ஆப்ஷன், அந்த லிங்கை கிளிக் செய்தால் ரேஷன் கார்டில் கொடுக்கப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிட வேண்டும். அதன் பிறகு ரேஷன் கார்டு வகையை மாற்றுவது, எந்த வகையான கார்டுக்கு மாற விரும்புகிறீர்கள் என்பது குறித்து விவரங்கள் உள்ளிட வேண்டும். இதனை சரி செய்த பின்பு உங்களுக்கு ஒரு OTP என்பது வரும். அதை உள்ளீடு செய்தால் ரேஷன் கார்டு என்பது அடுத்த கட்ட பரிசீலனை என்பது. இதேபோல் புதிய ரேஷன் கார்டுக்கும் ஆன்லைனிலே விண்ணப்பிக்கலாம். www.tnpds.gov.in என்ற வெப்சைட்டுக்கு புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்க என்ற ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். அதன் பிறகு புதிய ரேஷன் கார்டு விண்ணப்ப பகுதிக்கு அழைத்து செல்லுங்கள். அங்கே உங்கள் பெயர், குடும்ப உறுப்பினர் விவரம், மொபைல் எண், ஆதார் எண், மின் கட்டண ரசீது உள்ளிட்ட ஆவணங்கள் சமர்ப்பிக்க பின்பு இறுதியில் உங்களுக்கு விண்ணப்ப நிலை குறித்து அறிந்து கொள்ள ஒப்புகை சீட்டு கொடுக்கும். அதனை வைத்து நீங்கள் உங்கள் ரேஷன் கார்டு விண்ணப்பத்தின் நிலையை ஆன்லைனிலே அறிந்து கொள்ளக்கூடிய வசதிகளும் ஏற்பாடு இருக்கிறது. அதாவது தீபாவளி பண்டிகை என்பது வருகிறது. அதன் காரணமாக தமிழக அரசின் சார்பாக நீங்கள் இதுவரைக்கும் ரேஷன் பொருட்கள் வாங்கவில்லை, அதாவது ரொம்ப நாட்களாக ரேஷன் பொருட்கள் வாங்கல, உங்களுக்கு ரேஷன் பொருளும் தேவையில்லை, பார்த்தீங்க அப்படின்னா NPHH ration அட்டை அல்லது AAY ration அட்டை இந்த மாதிரி கார்டு வகை வச்சிருந்தீங்க, நீங்கள் எனக்கு எந்த பொருளும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பொருளா ரேஷன் அட்டையை கூட வாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தமிழக அரசின் சார்பாக தற்சமயம் வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.